Hi friends, welcome to dhanu samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே அப்படியே டேஸ்டியாக ரொம்ப ஆரோக்கியமான ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. நல்லா ஆரோக்கியமாக செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு வந்து நம்ம எந்த கப்பில் வந்து மாவு எடுக்க போகிறோமோ அதே கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு பேனில் தண்ணி சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மேலே வந்து எண்ணெயும் சேர்த்து நல்லா இது வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டுங்க இந்த தண்ணி. இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லா பபிள்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தண்ணி எடுத்த அதே கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து நல்லா அந்த மாதிரி கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி சரியாக இருக்குங்க. அதுக்கு மீறி வந்து ஜாஸ்தியெல்லாம் வேண்டாம். நம்ம வந்து இதுக்கப்புறமா வந்து இந்த மாவு ஒரு வேளை நம்மளுக்கு வந்து பத்தலைன்னா மாவெல்லாம் வந்து நம்ம அடுப்பை விட்டு இறக்குனதுக்கப்புறமா தெளித்து தெளித்து வந்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். ஆனால் இதுவே சரியான பதமாக இருக்கும். நல்லா சாஃப்டாகவே நம்மளுக்கு வந்து மாவு பிசைகிறதுக்கு சரியாக இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து அந்த வெள்ளை வெள்ளையாக இல்லாமல் நல்லா வந்து இந்த தண்ணி கூட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு வந்து ஆப்ப சோடா உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் வந்து நல்லா பொறுமையாக கலந்ததுக்கப்புறமா ஆப்ப சோடா சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த சோடா உப்பு நார்மலாக நம்ம வீட்டில் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, ஸ்வீட் போண்டாலாம் பண்ணுறதுக்கு அந்த உப்பு தாங்க ஒரு அரை ஸ்பூனுக்கு உள்ளே சேர்த்துட்டு நல்லா வந்து எல்லாத்தையும் மொத்தமாக வந்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது லைட்டாக வந்து சூடு ஆற விட்டுக்கலாங்க. சூடு ஆறுனதுக்கப்புறமா இன்னும் நல்லா சாஃப்டாக வந்து நம்ம பசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ அது சூடு ஆறட்டும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளே நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தாச்சு. இப்போ வந்து இது வந்து நல்ல சப்பாத்தி மாவுக்கு எப்படி நல்லா சாஃப்டாக பிசைவோம் அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து கொஞ்சம் மாவாக இருக்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக மட்டும் தண்ணி தெளித்து தெளித்து நல்லா வந்து சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஆனால் வந்து நார்மலாக நம்ம சுடு தண்ணியில் இது போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணனால ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அப்படியே நல்ல பந்து மாதிரி நல்லாவே சூப்பர் சாஃப்டாக நம்மளுக்கு வந்து கிடைக்குங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா வந்து சூப்பராக இன்னும் கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி அமுத்தி விட்டு நல்லா பசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டானதுக்கப்புறமா இது வந்து ஒரு ஒரு வச்சுக்கலாங்க. அடுத்ததாக வந்து இதிலேருந்து நல்ல ஒரு குட்டி குட்டி பால்ஸாக குட்டி குட்டி ஓரளவுக்கு வந்து நல்ல பெரிய பால்ஸாகவே நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு சின்னதாக அதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்ல சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்ச்சிக்கலாங்க. நம்ம வந்து சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி ரொம்ப வந்து லேசாக தேய்ச்சிட வேண்டாங்க. இதை வந்து லைட்டாக ஒரு சப்பாத்தி கட்டை வச்சு லைட்டாக மட்டும் ஒரு ரெண்டே ரெண்டு தடவை இந்த மாதிரி லைட்டாக மட்டும் ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கிற மாதிரி நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கணுங்க. ரொம்ப வந்து லேசாக தேய்ச்சிடக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு தேய்ச்சிக்கணுங்க. சைடில் பார்க்கும்போது இந்த இந்த மாதிரி இருக்கணும். இது சரியானதாக இருக்குங்க. இப்போ வந்து ஒரு கத்தி வச்சு இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஷேப் கொடுத்து எடுத்துக்கலாங்க.
நல்லா இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக நம்ம வந்து கட் பண்ணி சைஸில் எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு சைஸ்லேயும் டைமண்ட் ஷேப்பில் கூட போட்டுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம், அதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு ஒரு வச்சுட்டு மீதமுள்ள எல்லாத்தையும் கட் பண்ணி சூப்பராக தயார் பண்ணி வச்சாச்சு. இந்த சைஸில் இருக்கணும், ரொம்ப ஒல்லியாக இருந்துடக்கூடாதுங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்ததாக வந்து அதே கடாயில் வந்து ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் வெ அளவுள்ள வெல்லம் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து ஒரு கால் கப் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு அதிலே வந்து ரெண்டு ஏலக்காவை நல்லா உள்ளே சேர்த்து போட்டு நல்லா பிச்சு போட்டு இதை வந்து ஒரு அரை கம்பி பதம், ரொம்ப தண்ணியாக இருந்துடக்கூடாது, அதே சமயத்தில் ஒரு கம்பி பதம் வந்துடக்கூடாது. நல்லா இது வந்து கொதித்து கொஞ்சம் திக்காயி லைட்டாக ஒரு அரை கம்பி பதம் வர மாதிரி நம்ம வந்து இது சைடில் கொதிக்க விட்டுக்கலாங்க. இன்னும் நம்ம ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதில் சேர்க்கணும். அதனால் வந்து இதையும் ஒரு பக்கம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. அடுத்தது எண்ணெயும் இங்கே சூடாக இருக்குது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த கோதுமை மாவு பீசஸ்லாம் உள்ளே வந்து ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒவ்வொன்றத்தையும் உள்ளே போட்டு ஒரு பக்கம் நல்லா பொன்னிறமானதுக்கப்புறமா மெல்லமாக அடுத்த பக்கம் திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க விட்டு முறுமுறுவானதுக்கப்புறமா வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. இது இப்படி வெறும் சாப்பிட்றதுக்கே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதே சமயத்தில் கருகு விட்டுறாமையும் பார்த்துக்கலாங்க. நல்லா வந்து இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ எல்லாம் ரெடி ஆயாச்சு. இது எல்லாத்தையும் வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்து ரெடி ஆயாச்சு. மீதமுள்ள எல்லாத்தையும் இதே போல் ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். சைடில் வந்து அந்த வெல்லம் தண்ணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நமக்கு. இப்போ இது எல்லாத்தையும் ஃப்ரை பண்ண எல்லாத்தையும் இங்கே ஜீரா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம எல்லாத்தையும் கலந்துக்கலாம். பாருங்கள், திக்னஸ் இந்த அளவுக்கு இருக்கணும். பார்க்கும்போது நல்லா தேன் மாதிரி இருக்கணுங்க. ஒருவேளை அந்த சுகர் சிரப் வந்து வெல்லம் சிரப்பு வந்து கொஞ்சம் கெட்டியாகிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ரெண்டு ரெண்டு ட்ராப்ஸ் மட்டும் லெமன் புழிஞ்சு விட்டிங்கன்னா கெட்டியாகாதுங்க. இந்த அளவுக்கு நல்லா தேன் மாதிரி இருக்கணும். அப்போ தான் இதுக்குள்ளே போட்டோடனே அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஜூஸியாக நம்மளுக்கு அருமையாக இருக்கும். அப்படியே அந்த தேன் மிட்டாயிலேருந்து எப்படி வரும் அந்த அளவுக்கு இருக்குங்க. அதனால் இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக போயிடக்கூடாது, அதே சமயத்தில் அந்த பாகு மாதிரி கெட்டியாகவும் போயிடக்கூடாதுங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இது கூட நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு ஒரு ரெண்டே செகண்டில் வந்து நம்ம இதை எடுத்துக்கலாங்க. ரொம்ப நேரம் ஊறணும்னு ஒன்றுமே அவசியம் இல்லைங்க. போட்டு ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் அதில் போட்டு நல்லா திருப்பிட்டு ஒரு தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டு மீதம் இருக்கிறதுலையும் இதில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் வந்து மொத்தமாக எடுத்து வச்சுக்கலாங்க.
நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்ல வெல்லத்தில் செய்கிறனால குழந்தைங்களுக்கு சூப்பராக கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. சட்டுன்னு செஞ்சிடலாம். ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தால் இந்த மாதிரி ஆரோக்கியமாக செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான ஆரோக்கியமான ஸ்வீட் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டு கொடுங்க. நன்றிங்க.